Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதாவது என்ன வீடியோ அப்படின்னா, வீட்டுல இருக்க சில பொருட்கள் மூலமா நம்முடைய ஆசீர்வாதங்கள் தடைப்படுமா, அது மூலமா கூட சில கட்டுகள் வருமா அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். இப்ப நம்ம கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா போன வருஷம் ஃபுல்லாமே நம்ம ஆவிக்குரிய உலகத்தை பத்தி நம்ம வந்து நிறைய பார்த்திருக்கோம்.
பார்த்தோம்.
இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து ஆவியானவர் வந்து எங்களுக்கு எப்படி வெளிப்படுத்தினார்னா, விடுதலையை பத்தி அதிகமா பேசணும் அநேகம்.
ஏன்னா சின்ன சின்ன காரியத்துக்கு அவங்களே விடுதலை வாங்கிக்கணும் அப்படின்னு.
ஏன்னா அதுதான் இது ஒரு நல்ல முறை. ஏன்னா ஒரு முறை நீங்க வந்து விடுதலை வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னா, திருப்பி அடுத்தடுத்த பிரச்சனையை வந்து உங்களால வந்து டேக்கிள் பண்ண முடியல.
ம் ம்
அப்ப நீங்களே வந்து பழகிட்டீங்கன்னா, ஒரு விடுதலை இப்படிதான் வாங்கணும் அப்படின்ற காரியத்தை மட்டும் நீங்க பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி.
ம் ஈஸியா. ம்
அதாவது ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு முறை உங்களுக்கு ஒரு ரோட்ல நிக்கிறப்ப ஒரு பிரச்சனை வருது, ஒருத்தர் வந்து உங்களுக்கு தீர்த்து கொடுக்குறான்னு வைங்களேன். ஆனா ஒரு கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலயும் நீங்க போற இடங்கள்லாம் ஆனா பிரச்சனை வராதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
பிரச்சனை வரதான் செய்யும். அவர் இல்லாத இடத்துல கூட உங்களுக்கு பிரச்சனை வரும், வரதான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனையை வந்து நம்மளே சால்வ் பண்ண பழகிட்டோம்னா ரொம்ப வந்து ஈஸி. இப்ப இன்னைக்கு அநேகருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு, அதாவது வீட்டுல இருக்க சில பொருட்கள் மூலமா கூட நமக்கு ஆசீர்வாதம் வந்து தடைப்படுமா அப்படின்றது.
ம்
நம்ம ரியல் எக்ஸாம்பிளுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வசனங்கள் மூலமா நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 31வது அதிகாரத்துல இருக்கு. 30ல இருந்தே நம்ம படிக்கலாம். இப்பொழுதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம், என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான். யாக்கோபு லாபானுக்கு பிரதியுத்தரமாக, உம்முடைய குமாரத்திகளை பலாத்காரமாய் பிடித்து வைத்துக் கொள்வீர் என்று நான் அஞ்சினதினாலே இப்படி வந்து விட்டேன். ஆனாலும் யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடே விட வேண்டாம். உம்முடைய பொருட்கள் ஏதாவது என் வசத்தில் உண்டானால், உம்முடைய பொருட்கள் ஏதாவது என் வசத்தில் உண்டானால் நீர் அதை நம்முடைய சகோதரருக்கு முன்பாக பரிசோதித்து அறிந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றான்.
ம்.
ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாதிருந்தான்.
இது வந்து யாக்கோபு அவங்க மாமனார் லாபான் வீட்டில் வந்து போய் அதுதான் ரெண்டு பேரை லேயாளையும் ராகேலையும் கல்யாணம் முடிக்கிறான். கொஞ்சம் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறான். சம்பாத்தியம் பண்ணி லாபானும் சம்பளத்தை ரொம்ப மாற்றி மாற்றி சொன்னனால நம்ம சொந்த தேசத்துக்கே போகலாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை வச்சுட்டு நம்ம இருக்கிற சொத்தை சம்பாரிச்சதை எடுத்து நம்ம சொந்த தேசத்துக்கே போகலான்னு திரும்பி வரும்போது தான் ராகேல் வந்து அவங்க தகப்பன் வணங்குறதான சில விக்கிரகத்தை மறைச்சி திருட்டு அளவில் கொண்டு வரான். ராகேலுக்கு நல்லா தெரியும் யாக்கோபுடைய தெய்வம் யாரு, அவர் எப்படிப்பட்டவருங்கிறத யாக்கோபு மூலியமாக ராகேலுக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட 14ல இருந்து 20 வருஷம் வந்து யாக்கோபோட ராகேல் இருந்திருக்கு.
இருந்திருக்கா, நிறைய அற்புதங்கள் பெற்றிருக்கா, நிறைய அந்த ஆடு மாடுகள் பெருக்கத்தெல்லாம் பார்க்கும்போது தேவன் தான் அதை செஞ்சிருக்காரு, தரிசனம் கொடுத்தாரு, எல்லா விஷயத்தையும் ராகேலுக்கு அறிவிக்கப்பட்டது.
ஆடு மாடுகள் பெருக்கத்தை பார்த்து. ஏன்னா யாக்கோபே சொல்றாருல, நான் வந்து என்னுடைய தேவன் தரிசனமானா நம்ம போகணும் அதெல்லாம் வந்து சொல்றாரு. அப்ப இஸ்ரவேலின் தேவனை பத்தி ராகேலுக்கு கண்டிப்பா ஒரு நாலேஜ் இருக்கதான் செய்யுது.
இருக்கு. ஆனா வர்ற வழியில அவ வந்து ஒருவேளை அவ நினைச்சிருக்கலாம், நம்மளுடைய பாதுகாப்புக்காக நம்ம ஏற்கனவே நம்ம விட்டு வந்த தெய்வம் கொஞ்சம் என்ன இருக்கட்டும் சைடில் அப்படின்னு கூட மறைமுகமாக கூட அவ எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் திருட்டு அளவில் எடுத்துட்டு வந்துட்டா. எடுத்துட்டு திருட்டு அளவில் வந்ததுனால அவ திருட வெளிப்புறமா யார்ட்டையுமே சொல்லவே இல்லை, வெளிப்புறமா யார்ட்டையுமே சொல்லல இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வழியிலேயே அவ போகக்கூடிய இடத்துல 35ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, இது 35ல இருக்கு.
இது வந்து ஆதியாகமம் 31ல இது இருக்கு. அடுத்து 35. 35:19 பார்த்தோம்னா, ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள்.
அதாவது வந்து அந்த கானான் தேசம், கானான் தேசம்னா பரம கானான். நமக்கு கிட்டத்தட்ட நம்ம எப்படின்னா ஆவிக்குரியதில் இப்போ கானான்னு சொன்னால் நம்ம பரலோகம்தான். இந்த இடத்துக்கு இவன் அந்த தேசத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே அவன் மறிச்சு போயிட்டான். இது நிமித்தமாக நம்ம என்ன சத்தியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆண்டவரை அறிஞ்சு நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்க, ஞானஸ்நானம் பெற்றுட்டீங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்றீங்க, செய்றீங்க. ஆனாலும் நீங்கள் ஏற்கனவே தகப்பன் வீட்டார் செய்ததை எல்லாம் நீங்கள் பாரம்பரியமாக செய்து கொண்டதான சில விக்கிரகத்தினுடைய இது இருக்கட்டும், உங்கள் இருதயத்தில் தெரியும், உங்கள் இருதயத்தில் தெரியும். ராகேல் இருதயத்துக்குள்ள மட்டும்தான் அவள் வச்சிருந்தா.
ராகேலுக்கு வந்து எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. யாக்கோபு ரட்சிக்கப்பட்டவர். இப்ப ஒரு சில பேர் ரொம்ப கட்டுக்குள்ள இருக்கவங்க வேற வழியே இல்ல.
ம் ம் ம்
அதாவது என்னுடைய கணவர் வந்து ரட்சிக்கப்படல, அவர் பயங்கர கட்டுப்பாடுல இருக்கவங்க வந்து அந்த சூழ்நிலை ராகேல் கிடையாது.
ஆமாம். ம்
சொல்ல போனா ராகேல் வந்து அதை எடுத்து வச்ச யாக்கோபுக்கே தெரியாம தான் வந்து ராகேல் எடுத்து வச்சிருந்தாங்க.
ம்
ஆனா அப்ப வந்து ராகேலுக்கு வந்து ஆண்டவர் முழு சுதந்திரம். ரூத்து மாதிரி கிளம்பி வர்றப்ப ரூத்து சொல்றாங்க, எனக்கு இனிமேதான் இஸ்ரவேலின் தேவன் தான் எனக்கு, நான் இது பண்றேன், எனக்கு எல்லாமே.
எனக்கு எல்லாமே.
அப்ப அவங்க எடுத்த டெசிஷனை ராகேலால எடுக்க முடியல. அந்த நேரத்துல அவங்க வந்து அப்படி ஒரு மாதிரி இரு மனசு ஆயிட்டாங்க.
ம் இரு மனசாயிட்டாங்க. ஒருவேளை அவளுக்கு வந்து இந்த தெய்வம் காப்பாத்துறதா, இந்த தெய்வம் காப்பாத்துறதா, நம்ம பிரயாணத்தில் நம்ம கூட இருக்கோம், நம்ம பாட்டு நம்ம அப்பா வீட்டுலேருந்து நம்ம வெளியே போகிறோம், அது உண்மையில கரெக்டாக வருமா செட் ஆகுமா அப்படிங்கிற மனக்குழப்பம் அவளுக்கு வந்திருக்கும். ஸோ அதனால தான் அந்த சொரூபத்தை அவள் எடுத்து திருட்டு அளவில் கொண்டு வந்ததுக்கு காரணம்.
அந்த அந்த 31 ஃபுல்லா நீங்க படிச்சு பாருங்க. அந்த கூடாரத்துலதான் அவங்க வந்து, ஏன்னா அந்த காலத்துல அந்த கூடாரம் வாசிகள் தான், அதாவது நம்ம வீடு மாதிரிதான் அவங்க வந்து அவங்களுடைய சொந்த வீட்டுலதான் வந்து அவங்க அந்த சொரூபங்களை வந்து வச்சிருக்காங்க.
ம் அவ மறைச்சி வச்சிருக்காங்க
இதுல வந்து அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற கருத்து என்னன்னா, ராகேலுடைய இறப்புக்கே அதுதான் வந்து காரணம்.
காரணம். ம்
ஏன்னா இஸ்ரவேலி தேவன் வந்து எப்படியாவது வந்து அவங்கள காப்பாத்தி இருக்கலாம், எவ்வளவோ சூழ்நிலையில வந்து காப்பாத்தி இருக்கலாம்.
ம்
ஆனாலும் இவங்க வந்து இப்படி மாத்தி மாத்தி இது பண்ணாங்க.
ஏன்னா சின்ன வயசு, அவள் லேயாள் குழந்தை பிறந்து அவங்க வேலைக்காரங்க குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் கழிச்சு இவன் கடைசி பிள்ளைகளா வந்தது தான் யாரு? யோசேப்பும் பென்யமீனும்.
யோசேப்பு பென்யமீனும்.
அப்போ அவன் சின்ன வயசு தான் அவளுக்கு சின்ன வயசு, அவள் மறிக்கக்கூடிய வயசு கிடையாது கண்டிப்பா.
அதனால நம்ம வந்து இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம வாழ்க்கையில முக்கியமா இருக்கக்கூடாது. அது முக்கியமா விக்கிரகத்துடைய பொருட்கள் ரொம்ப ரொம்ப இருக்கக்கூடாது.
தகப்பன் வீட்டார் வழிபடுவதான காரியங்கள், இது பாரம்பரியமாக கும்பிடுறதான காரியங்கள் ஏதாவது அது சம்பந்தமான எதுவுமே நமக்குள்ளே இருந்தோம்னு சொன்னால் அது கொஞ்சம் அது அது கடைசியில் ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு போய் நிற்கும்.
இல்ல ஒரு சில காரியங்கள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில பேர் அந்த பொருள் ஆசையினால வந்து ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும் போதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து வச்சுக்குவாங்க.
ம் ம் அது தேவைப்படுமா தேவைப்படாமா, அது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா, அதெல்லாம் தெரியும்.
அதாவது
எதுனாலும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிடுவாங்க. ம்
இதுலயும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ஆண்டவர் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுக்குறாரு. நீங்க வந்து அந்த பட்டணத்தை நீங்க பிடிக்கலாம், எரிகோ வந்து பிடிக்கலாம், ஆனா பொருட்களை வந்து நீங்க எடுக்க கூடாது அப்படின்றதான் ஆண்டவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்
நீங்க எடுத்துட்டீங்க, சப்போஸ் எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு சாபமான ஒரு பொருளா தான் மாறும் அப்படின்றத ஆண்டவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதாவது ஒரு சில நேரத்துல ஆவியானவர் நமக்கு தருவார், கொள்ளை பொருளும் தருவார். கொள்ளை பொருட்களை ஏகப்பட்ட தந்திருக்காரு ஆண்டவர். எல்லாம் நிறைய யுத்தத்துக்கு போகும்போது கொள்ளை பொருள் ஆழ்வாங்க. ஆனா ஒரு சில இடங்கள பொருட்கள் தொடாதன்பாரு. இப்படிதான் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு சில காரியங்கள். இப்போ உங்க சொந்த உறவினர் வீட்டுக்கே போறீங்க, எல்லாருக்கும் அந்த ஒரு சில நேரம்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாவு வீடு இதுலலாம் அரிசி மூட்டை தருவாங்க.
ம்
அது வந்து பங்கு மாதிரி.
ம்
ஆனா ஒரு சில நேரம் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுவாருன்னா, ரட்சிக்கப்படாத இப்ப குடும்பத்துல நீங்க மட்டும் தான் ரட்சிக்கப்படுறீங்கன்னா அதெல்லாம் வேண்டாம், அது யாருக்கும் ஒரு ஆளுக்கு அங்கேயே கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார்னா, அரிசி மூட்டை பரவாயில்ல போனாலும் பரவாயில்லன்னு கொடுத்துட்டு வந்திருக்கேன் தயவு செஞ்சு.
ம் ம்
அதை எடுத்துட்டு வந்து வச்சு பரவாயில்ல எனக்கும் கொடுங்க, எனக்கும் அதுல ஒரு பங்கு கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து, அதாவது இது ஒரு உதாரணம் தான், இது ஒரு உதாரணம். அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல சம்பவம் பாருங்க, யோசுவா 7ஆம் அதிகாரத்துல இருக்கு 20ஆம் வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா, அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்தேன், இன்னினமாக பிரகாரமாக செய்தேன். கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாலத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
வீட்டுக்குள்ள கொண்டாண்டான், வீட்டுக்கு கொண்டாண்டான், இச்சித்து கொண்டாண்டான். இப்போ அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் இருந்தாலும் தான் அதை வந்து நீங்கள் இச்சித்து நீங்கள் வந்து ஆசைப்பட்டு நீங்கள் கொண்டு வரக்கூடாது. தயவுசெய்து அந்த காரியத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அது வந்து உங்கள் கூடாரத்துக்கு கொண்டு வரனால ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு அது அது ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ஏன்னா ஆண்டவர் இந்த இடத்துல இன்ஸ்ட்ரக்ஷன் வேற கொடுத்திருக்காரு உங்களுக்கு. ஒரு அந்த நேரத்துல, இப்ப அந்த நேரத்துல ஆண்டவர் வெளிப்படையான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. இப்ப நமக்கு அதுக்குதான் ஆவியானவர் இருக்காரு.
ம்.
நமக்கு ஒரு நேரத்துல ஆவியானவர் சொல்லுவார், இது உனக்கு தேவையா, இது உனக்கு தேவையே கிடையாது. இப்போ ஒரு ஆபீஸ்லயே வந்து சில பொருட்கள் சில நேரம் ஃப்ரீயாலாம் கொடுப்பாங்க. சில ஸ்வீட் பாக்ஸோ இல்ல சில பென் பாக்ஸோ இல்ல ஏதோ ஒரு சில பொருட்கள் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நேரம் ஓகே நம்ம கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அள்ளிட்டு வர்றது.
ஆமா. அத வந்து ஆபீஸுக்குன்னு குடுப்பாங்க சிலது.
உம்
ஆபீஸ் யூஸ் பண்றதுக்குன்னு சொல்லுவாங்க. அத நம்ம வீட்டு யூஸுக்கும் நம்ம செய்வாங்க. ஒரு பாக்கெட் குடுக்காங்கன்னு வைங்களேன்.
உம் உம்
ஒரு பென் பாக்ஸ்ல 10 பென் ஒரு உதாரணத்துக்கு. நீங்க ஒரு ஒரு இதுக்கு பண்ணனா, அதுல 2ஓ 1 தான் யூஸ் பண்ணுவோம் ஆஃபீஸ்க்கு. ஆனா அந்த 8 அப்படியே நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து நம்ம வீட்டு காரியத்துக்கு, பிள்ளைகளுக்கு, மற்றதுக்கு செலவு பண்ணுவோம்.
உம்
நிறைய காரியம் ஆஃபீஸில் உள்ளது தானே, எனக்கு தானே கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். உம்
அவங்க கொடுத்தது ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்ட பொருள்.
உம் இந்த மாதிரி நிறைய காரியங்களுக்கு ஒரு விக்கிரகமா இருக்கலாம், ஒரு இதா இருக்கலாம். இப்ப ஒரு நெருடலா, அதாவது நெருடலா ஆவியானவர் நமக்கு உணர்த்துறாரு, இந்த பொருள் நம்ம வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு உணர்த்துனாருன்னா தயவு செஞ்சு அதை டிஸ்போஸ் பண்ணீங்க.
ம்.
சில நேரம் இந்த மாதிரி விலையுயர்ந்த பொருள் கூட நமக்கு லக்குல வந்து கிடைக்கும்.
கிடைக்கலாம்.
இதுல அவர் சொன்ன லிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான விலையுயர்ந்த பொருட்கள் தான். இப்ப மக்களுக்கு வந்து சின்ன சின்ன பொருட்களை தூக்கி போடுங்கன்னு சொன்னா கூட நமக்கு ஓகேன்னு இருக்கும். ஆனா ஒரு சில நேரம் ஒரு விலையுயர்ந்த பொருளை ஆண்டவர் வேணான்னு சொல்லும் போது அப்பதான் அந்த இடத்துல இதே ஒருத்தவங்க ஒரு சாரியே உங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, 5000 ரூபான்னு சொல்லி வாங்கி கொடுக்குறாங்க.
அதுதான் கொஞ்சம்
ஆனா ஆவியானவர் வந்து இல்ல இது வந்து வேண்டாம், இதை வந்து நீங்க வாங்கிட்டு வந்துட்டீங்க, இல்ல இது வேண்டாம், இதை தூக்கி யாருக்கா கொடுத்துரு, இல்ல தூர போடுன்னு ஆண்டவர் சொல்றாருன்னா அப்பதான் நம்ம மனசு வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கணும்.
இல்ல, உண்மையிலே எங்களுக்கு கூட ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுத்தாங்க. உண்மையிலே உண்மைதான் அது. ஆனா ஆவியானவர் வந்து எங்களுக்கு சொன்னாரு, நீ இதை உடுத்த வேண்டாம். ஒரு சாரி தான் கிஃப்ட் கொடுத்தாங்க, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ வேண்டாம், உனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் உடனடியாக அதை என்ன செஞ்சிட்டோம்னா, உடனடியாக நாங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிட்டோம். அதை வந்து கம்ப்ளீட்டாக வேற வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டோம். அதை இந்த வீட்டில் இந்த குடும்பத்தில் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுல
ஏன்னா அவங்க ரட்சிக்கப்படாதவங்க. நம்ம வந்து அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னோம்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும் தெரியாது.
அது புரியாது. வேற இன்னொருத்தவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஆனால் விலையுயர்ந்த பொருள் தான்.
பொருள் தான்.
அதை நம்ம அதை உடுத்தும் போது ரொம்ப நல்லா தான் இருக்கும். நமக்கு கிடைச்சது. இதையும் விட்டுட்டோம்னா அப்படி யோசிக்க தான் செய்வோம். இருந்தாலும் ஆவியானவர் உணர்த்தும் போது அதை நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும்.
இன்னொரு ஒரு வீடியோல கூட நானும் ஜெமி ப்ராக்டிக்கலா இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அதை சொல்லியிருக்கோம், அதையும் நீங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா ஆவியானவர் உங்க வீட்லயும் ஒரு சில பொருட்களை அப்புறப்படுத்தணும், ஒரு சில காரியங்களை அப்புறப்படுத்தணும்னு சொன்னார்னா தயவு செஞ்சு அதுக்கு ஒப்பு கொடுத்து பண்ணுங்க. அதுல மூலமா கூட நிறைய விடுதலை கிடைக்கும். நாங்க கண்ணால பாத்துருக்கோம்.
நிறைய ஸ்கூலில் வேலை பார்க்கவங்க இல்லைன்னா மற்ற இதுக்கு கிஃப்ட்டு நிறைய வரும்.
வேலை பார்க்குற இடத்துல வந்து கிஃப்ட் வந்து நிறைய வரும். அதை வந்து யூஸ் பண்ணவா வேண்டாமா அப்படிங்கிற காரியம். அதுக்காக எல்லா கிஃப்ட்டையும் தூரப்படணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் கிடையாது.
ஆவியானவர் உணர்த்தப்படும் போது இது வேண்டாம் அப்படின்னு ஆவியானவர் அதில் ரெண்டு சந்தேகம் வர மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் போடவா வேண்டாமான்னு நீங்கள் என்னைக்கு கேட்ட ஆரம்பிச்சுன்னா ஆண்டவர் அதை உணர்த்துறான்னு அர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து, இல்லை அதை பற்றியே யோசனையே நமக்கு வரலை அப்படின்னு சொன்னால் தாராளமாக போடலாம். ஆவியா இதை போடவா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம்னு வந்துட்டா அதை தூர எடுத்துருங்க, அதான் நல்லது.
கிஃப்ட் மட்டும் இல்ல, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் ஆவியான வெளிப்படுத்துறப்ப ஒரு முறை நாங்க இது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு டெலிவரன்ஸ் நடந்தப்ப, அதாவது ஒரு சகோதரிக்கு அந்த குழந்தை இறந்த குழந்தை, அந்த குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட்டை உள்ள வச்சிருந்தாங்க. அப்ப அந்த ஸ்பிரிட் இவங்களே மறந்து போயிட்டாங்க. ஆனா அந்த ஸ்பிரிட் வந்து கரெக்டா சொல்லுது, இந்த பொருள்னால்தான் எனக்கு இன்னும், அதாவது எனக்கு ரைட்ஸ் இருக்கு அந்த வீட்டுக்குள்ள, நான் நீ போன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு ரைட்ஸ் இருக்கே, அந்த சர்டிபிகேட் உள்ள இருக்கே அப்படின்னு வந்து அதை சொல்லுது அந்த ஸ்பிரிட் உண்டியது. அதனால வந்து அந்த மாதிரி சில நேரம் நான் வந்து நடக்கும் போதுதான் அந்த பொருளையும் நம்ம அப்புறப்படுத்தணும். அதாவது அது ஒரு காஸ்ட்லியான பொருளோ இதோ கிடையாது, அந்த மாதிரி பழைய பொருட்கள், ரைட்ஸான பொருட்கள்,
ரைட்ஸ் ஆன பொருட்கள், பழைய துணிமணிகள், இறந்து போனவங்களுடைய துணிமணிகள், ஃபோட்டோஸு, அவங்க யூஸ் பண்ண பொருட்கள்.
ம் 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 ஒரு முறை ஒரு முறை ஒரு சகோதரன் கூட சொன்னாரு, அவருடைய கூட பிறந்த சகோதரன் தான் இறந்து போனது, வந்து கூட பிறந்த சகோதரன் தான். அவர் சொல்றாரு, என்னுடைய, அதாவது அவருக்கு அந்த அலக்களிப்பு வந்து வருது, அந்த செத்தா வேண்டிய அலக்களிப்பு வரும்போதே அவர் வந்து இவரும் சொல்றாரு, நிஜத்திலேயே வந்து எனக்கு கனவுல வந்து சொன்னான் எங்க அண்ணன், இது வந்து நான் பயன்படுத்தின பொருள், என்னை எப்படி நீ வந்து எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கனவுலயே என்கிட்ட வந்து சண்டை போடுறான் அப்படின்ட்டு. அது வந்து உண்மைதான். அது வந்து சில நேரம் அந்த இறந்து போனா அந்த பொருட்கள் எல்லாம் டிஸ்போஸ் பண்றது நல்லது. மேபி அவங்க அண்ணன் வந்து அந்த பொருளாசை அவர் யாருக்கும் கொடுக்க கூடாது.
தன்னுடைய பொருளை எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம்.
ஏன்னா அவர் உயிரோடு இருந்தப்பே அவன் அப்படிதான் இருப்பான், தான் பொருளை யாருக்கும் கொடுக்க மாட்டான் அப்படின்னும் அவர் சொல்றாரு. ஆனாலும் அவர் தெரிஞ்சும் அதை போய் எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்புறம் தான் நாங்க சொன்னோம், அதை தயவு செஞ்சு டிஸ்போஸ் பண்ணிருங்க அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி சில இது மூலமா கட்டுகள் நமக்கு வந்து வந்துரும்.
இந்த ஞாபகத்துக்காக நாங்கள் சில இது வைக்கிறோங்கிறது மதிப்பில்லாததை தான் வைப்பாங்க. எங்கள் முன்னோர்கள் இறந்தவங்க ரொம்ப ஞாபகமாக ஒரு 10 பவுன் நகையை நான் ஞாபகமாக வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாராவது கேள்விப்பட்டீங்கன்னா அது கேள்விப்படவே முடியாது. ஏன்னா வைக்கவே மாட்டாங்க. உடனடியாக அவங்க இறந்த உடனே பாகத்தை பிரித்து அதை விற்று அதை எடுத்துடுவாங்க. ஆனால் மதிப்பில்லாத ஒரு பொருளை கொண்டு போய் மதிப்பான பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுவீங்க, காலி பண்ணிடுவீங்க எல்லாமே. ஆனால் மதிப்பில்லாத ஒரு பொருளை ஒன்றும் இல்லாமல் இந்த கர்ச்சிப்பு, அந்த துணி, ஒரு சட்டை, ஒரு துண்டு, அல்ல ஒரு ஃபோட்டோ, அவங்க புத்தகம், இப்படியா நீங்கள் வந்து இறந்து போட்டவனுடைய அந்த பழைய நினைவுகளை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது 2-3 பொருட்களை வச்சுருப்பீங்க.
இறந்து போனவங்களோட இது.
அது தேவையில்லாத விஷயம், அது மதிப்பில்லாத ஒன்று, தாராளமாக டிஸ்போஸ் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அந்த இன்னொரு ஒரு வீடியோவும் பாருங்க. இது ரெண்டு வீடியோ நீங்க பாக்குற மூலமா நிச்சயமா ஆவியானவர் உங்களோட பேசுவார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.